எவர்கள் மனிதர்களுக்கு காண்பிப்பதற்காகவே பெருமைக்காக தங்கள் பொருளை செலவு செய்வதுடன் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொள்ளாதிருக்கின்றனரோ அவர்களுக்கு ஷைத்தான் தான் நண்பன். ஆகவே எவனுக்கு ஷைத்தான் நண்பனாக இருக்கின்றானோ அவன் நண்பர்களிலெல்லாம் மிக கெட்டவன். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் இவர்களுக்கு அளித்தவற்றையும் தானம் செய்து வந்தால் அதனால் இவர்களுக்கு என்னதான் நஷ்டம் ஏற்பட்டுவிடும்? அல்லாஹ் இவர்களை நன்கறிந்தே இருக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் யாருக்கும் அவர்களுடைய பாவத்திற்கு அதிகமான தண்டனையை கொடுத்து ஓர் அணு அளவும் அநியாயம் செய்வதில்லை. ஆயினும் ஓர் அணு அளவு நன்மை இருந்தால் கூட அதனை இரட்டிப்பாக்கி தன் அருளால் பின்னும் அதற்கு மகத்தான கூலியை கொடுக்கின்றான்.